இன்றைக்கு 54வது நாள் மகன் பிரயனுக்காகவும் உங்க பிள்ளைக்காகவும் நாம் ஜெபிக்க போகிற வசனம் Joshua 1:9. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதா இரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். இயேசுவின் நாமத்தினால எந்த சூழலையும் பயமோ கலக்கமோ இராம திடமனதாய் இருந்து தேவனுடைய சமூகத்தையே நம்பி இருந்து தேவனுக்காக எல்லாவற்றையும் செய்கிற ஒரு மகனாக உங்க பிள்ளையும் ஆண்டவரே இந்த மகனும் நம் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்படியே நடந்து கொள்ளும்படியாய் உலகத்தில் இருக்கிற எல்லா சூழலையும் எதிர்கொள்ளத்தக்கதான அந்த தேவ சந்நிதியின் அபிஷேகம் இவங்க பாதங்கள் இந்த உலகத்துல எந்த பகுதியில எந்த இடத்துல டிராவல் பண்ணாலும் கர்த்தர் கூட இருந்து அவர்களை பாதுகாத்து பலப்படுத்தும்படியாய் அந்த திட மனதின் இருதயமும் மனசும் எப்பொழுதும் இருக்கும்படி இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Prayen Axel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.